Good morning guys. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு உண்டான மரக்கறி விலைகளின் மொத்த விலை பட்டியலோடு வந்திருக்கோம். இது நுவரெலியா போர்டு வேலை, நுவரெலியா பொருளாதார மையம் நாளாந்தம் ஒவ்வொரு அவங்களோட விலை பட்டியல். அதன்படி தான் விவசாயிகள் அவங்களோட மரக்கறி விலைகளை இடைத்தரகர்களுக்கு விற்க முடியும். ஸோ அந்த விலையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னென்ன மரக்கறி என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்றத. ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கோவா கோவா ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரட் இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா லீக்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா ஒரு கிலோவும், ராபு ஒரு கிலோ எண்பது ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா போகுது. கட் பீட்ரூட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு முந்நூற்றி முப்பது ரூபா போகுது ஒரு கிலோ ஸ்ரீலங்கன் உருளைக்கிழங்கு. அதில் ரெட் சிவப்பு உருளைக்கிழங்கு வந்து முந்நூறுரூவா போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நோக்கல் பார்த்தீங்கன்னா கிலோ தொண்ணூறுரூவா போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்ப்போம் நம்ம குடைமிளகாய். குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குடைமிளகாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா போகுது. சிவப்பு கலர் வந்து. மஞ்சள் வந்து ஆயிரத்தி நானூறுரூவாயும் பச்சை வந்து ஒம்பது ரூபாயும் போட்டிருக்கு. இந்த பாசில் பார்த்தீங்கன்னா கிலோ ஏழுநூறுவா போகுது. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவா போயிட்டு இருக்கு. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுவா போகுது சிவப்பு கோவா. அடுத்து சல்தரி சல்தரி ஒரு கிலோ ஆயிரம் ரூபா போகுது. கொத்தமல்லி ஒரு கிலோ இருநூறுவாவும் ஐஸ் பேக் ஒரு கிலோ இருநூறுவாயும் போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சலாது சலாது கிலோ நூற்றி ஐம்பது ரூபா போகுது. சிவப்பு சலாது வந்து நானூறுரூவா போகுது ஒரு கிலோ. புதினா ஒரு கிலோ அறநூறுவாயும், பாஸ்லி ஒரு கிலோ அறநூறுவா போகுது. ரூபா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூறுரூவாயும், ப்ரொக்கோலி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா போகுது ப்ரொக்கோலி ஒரு கிலோ இன்னைக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கிலோ ஒம்பது ரூபா போகுது. அடுத்து சிவப்பு ராபு சிவப்பு ராபு ஒரு கிலோ ஆயிரம் ரூபா போகுது. அடுத்தது பச்சை வெள்ளரி பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா கிலோ இருநூறுவாயும், பச்சை சுக்குனி பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ இருநூறுவாயும் போகுது. மஞ்சள் கிலோ அறுநூறுவாயும், நீல ராபு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ ஒரு கிலோ நூறுரூவாவும் போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கறிமிளகாய் கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா வளமான விலையிலேயே கிலோ நானூறுரூவாயில நிற்கிது. ஒவ்வொரு நாளும் இந்த விலை பட்டியலை நீங்கள் பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த விலை எப்படி மாறி இருக்கு அப்படின்னு. இந்த ப்ரோ ப்ரோக்ராம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே காய்ஸ், பாய். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.